கும்பமேளா மூலம் முப்பது கோடி சம்பாதித்ததாக யோகி ஆதித்யநாத்தால் புகழ்ந்து தள்ளப்பட்ட படகு ஓட்டுநர். அவர் மட்டுமன்றி அவரது குடும்பமே மாபெரும் கிரிமினல் கும்பல் என்று தகவல். கருப்பு பணத்தை வெள்ளையாக மாற்ற நாடகமாடினாரா என்று எதிர்க்கட்சிகள் கேள்வி. கும்பமேளா நிகழ்ச்சியின் மூலம் பல லட்சம் கோடி வருவாய் கிடைத்துள்ளதாக உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் தம்பட்டம் அடித்து வருகின்றார். தனது கூற்றிற்கு ஆதாரமாக அவர் சுட்டிக்காட்டிய நபர்தான் பிண்ட் மஹாரா என்ற படகு உரிமையாளர் ஆவார். இவரது குடும்பம் நாற்பத்தைந்து நாட்களில் முப்பது கோடி ரூபாய் வருமானம் ஈட்டியதாக யோகி ஆதித்யநாத் பெருமையாக பேட்டியளித்தார். தற்போது இந்த விவகாரம் உத்தரப்பிரதேசத்தில் பெரும் பேசு பொருளாக மாறியுள்ளது. கும்பமேளாவை வெற்றி நிகழ்ச்சியாக காட்ட யோகி ஆதித்யநாத் பொய் மூட்டைகளை அவிழ்த்து விடுவதாக எதிர்க்கட்சிகள் ஆதாரங்களுடன் சுட்டிக்காட்டி வருகின்றன. குறிப்பாக பிண்டு மஹாரா என்பவர் படகு ஓட்டுவதன் மூலம் சம்பாதிக்கவில்லை என்றும் அவர் மட்டுமன்றி அவரது குடும்பமே பெரும் கிரிமினல் கும்பல் என்று தெரிவித்துள்ளார். குறிப்பாக கடத்தி பணம் பறிப்பது, மிரட்டி பணம் பறிப்பது, கள்ளசாராய விற்பனை போன்ற சட்டவிரோத காரியங்கள் மூலம் பிண்டு மஹாரா மட்டுமன்றி அவரது குடும்பமே மாபெரும் கிரிமினல்கள் என்று தெரிய வந்துள்ளது. ஏற்கனவே அறுபது போட்டுகளை வைத்திருந்த அவர் புதிதாக எழுபது போட்டுகளை வாங்கி மொத்தம் நூற்று முப்பது போட்டுகளை ஓட்டியுள்ளார். எப்படி இருந்தாலும் அவரால் இவ்வளவு பணம் சம்பாதித்திருக்க முடியாது என்பதை பிற படகு ஓட்டுநர்கள் மூலம் தெரிந்து கொண்டதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். எனவே சட்டவிரோத செயல்கள் மூலம் சம்பாதித்த பணத்தை கும்பமேளா வருமானம் என்ற பெயரில் போலியாக அவர்கள் கணக்கு காட்டியுள்ளார்களா என்ற கேள்வி எழுந்துள்ளது. தான் சம்பாதித்த பணத்திற்கு ஜிஎஸ்டி உள்ளிட்ட பிற வரிகளை அவர் முதலில் கட்டியுள்ளாரா என உத்தரப்பிரதேச முன்னாள் முதலமைச்சர் அகிலேஷ் யாதவ் கேள்வி எழுப்பியுள்ளார்.